தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறை அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொள்ள கொடிமேடை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். அணிவகுப்பின் தலைவர் திரு ஆட்சியரிடம் அறிக்கை சமர்ப்பிக்கும் தருணம் இது. காவல் துணை ஆணையர் வடக்கு கோவை கொண்டிருக்கிறார்கள். கல்வியும் தொழிலும் இரு கண்கள் என விளங்கும் சிறுவாணி குலங்கும் மேற்கு தொடர்ச்சி மலையின் மெல்லிய பூங்காற்று மேனியில் தவழும்.
இந்திய தாயே மக்கள் இருப்பெயர் பஞ்சாபையும் சிந்துவையும் பூக்கரத்தையும் வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம், ஜெய ஜெய பாரத ஜெய ஜெய நாரியரும் நர சூரியரும் சொல்லும் வீரிய வாச வந்தே மாதரம். குன்றாது ஓதுவோம் வந்தே மாதரம், ஜெய வந்தே மாதரம்.
அணிவகுப்பின் தலைவர் மாவட்ட பறக்க விடப்படுகிற தருணம் இது. விடுதலை திருநாள் கொண்டாடி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அவரோடு கூடவே சின்னஞ்சிறு குழந்தைகளும் இணைந்து அந்த காற்றடித்த பலூன்களை காற்றில் விட்டு மகிழ்கிறார்கள்.
சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை திருத்திவிடு. சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக, புயல் போல் விரைக, அடையுடைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே. இது தீயில் எழுந்து வந்த தேசமே. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக.